சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க சார்.
இந்த படத்துல ஹீரோ நடிச்சிருக்கீங்க, சூரியனும் சூரியகாந்தியும், எப்படி ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்கு?
ஆமாம், ரெஸ்பான்ஸு கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்குது. சில பேர் வந்து பார்த்தவங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
இப்போ என் ஃப்ரெண்ட்ஸு, என் வளர்ப்பு அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப சிட்டியில் வளர்ந்த பையன். என் கூட படித்தவங்க, வேலை செஞ்சவங்களும் அதே மாதிரி தான்.
சரிங்க.
ஸோ அவங்களுக்கு பெருசாக அந்த இது தெரியாது, இதோட விஷயம் தெரியாது.
ஜாதி மேட்டர் தெரியாது.
இருக்குது ஆக்சுவலாக நான் படித்த ஸ்கூலு, நான் வேலை செஞ்ச இடத்துல எல்லாமும் கொஞ்சம் இருக்கும். பட் அது வெளியே தெரியாத மாதிரி இருக்கும். பட் இந்த ஊரில், கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஓப்பனாகவே இருக்கும். இன்றைக்கும் வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு தீய சக்தி தான். ஒரு பக்கம் வளர்ச்சியை தடுக்குது, இன்னொரு பக்கம் வந்து மனுஷனை மனுஷன் பார்க்குற ஒரு விதமே வேற மாதிரியா இருக்கு. ஸோ அதெல்லாம் எடுத்து காட்டுற ஒரு படமாக தான் சார் பண்ணியிருக்காரு. நல்லா வந்திருக்கு.
நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
படத்துல நடிச்சிருக்கீங்களா, அதை பத்தி சொல்லுங்க.
சூரியனும் சூரியகாந்தியும் படம் சூப்பராக இருக்கு. இப்போதான் படம் பார்த்துட்டு வந்தேன். ஸோ செம்மையாக வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாதி பற்றின பிரச்சனை, ஸோ லவ், ஸோ இதுக்குறான ஒரு விஷயங்கள். ஸோ கிளைமேக்ஸ் வேற லெவலில் பண்ணியிருக்காரு, ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ டேரக்டர் நடிச்சிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருடைய நடிப்பு யதார்த்தமாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. ரொம்ப ஃபீலான ஃபேமிலியோட அந்த படத்தை பார்க்கலாம். எல்லாருக்குமே லேடிஸ் வந்து வன்முறைகள் இருக்கு, பட் ஆனால் பெருசாக இல்லை.
வன்முறை காட்சிகள்லாம் இல்ல,
பட் ஆனால் நல்லா இருக்கு. ரொம்ப அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை வச்சிருக்காங்க.
நல்ல ஒரு மெசேஜ்.
நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேமிலியோட லேடிஸுக்கு, ஃபேமிலி எல்லாருமே வந்து பார்க்கலாம், அந்த படத்தை பார்க்கலாம்.
நன்றி.
ரொம்ப சூப்பராக இருக்கு. So all the best, all டீமுக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you.